அத்திமேடு கிராமத்தின் நியாயமான கோரிக்கை. திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பாலை ஊராட்சி ஒன்றியத்தில் உள்ள திருவேங்கடநாதபுரம் சிற்றூராட்சி கிராமத்திற்கு உட்பட்ட அத்திமேடு கிராமத்தில் வசிக்கும் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்களின் 75 ஆண்டு கோரிக்கை. 500 குடும்பங்கள் வசிக்கும் இந்த கிராமத்தில் இறந்தவர்களை அடக்கம் செய்யும் நிலம் நிலாச்சவந்தார் வாய்மொழியாக கொடுத்த அனுமதியின் பேரில் பயன்படுத்தப்படுகிறது. இந்த நிலத்தை அரசு கையகப்படுத்தி அத்திமேடு தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தின் பெயரில் பட்டா வழங்க வேண்டும் என்பது கோரிக்கை. தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறை தலைவர் VSMuthukumar தலைமையில் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டுள்ளது. நாங்குநேரி சட்டமன்ற உறுப்பினர் அண்ணாச்சி ரூபி மனோகரன் மற்றும் Nellai மாவட்ட நிர்வாகம் இந்த நியாயமான கோரிக்கையை உடனடியாக பரிசீலனை செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாண்டிய ராஜாக்கள் மீடியா சார்பாக வலியுறுத்தப்படுகிறது.
உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்களின் எண்ணங்களில் சிந்தனைகளில் வாழ்ந்து கொண்டிருக்கும் தலைவர்களான ஐயா இம்மானுவேல் சேகரனார் அவர்களையும் அண்ணன் பசுபதி பாண்டியனார் அவர்களையும் நாட்டின் விடுதலைக்காக இன்னுயிர் நீத்த எங்கள் முன்னோர்கள் கட்ட கருப்பன் சுந்தரலிங்கம் அவர்களையும் வெண்ணிக்காலாடி அவர்களையும் தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களின் அரசியல் குறியீடாய் வாழ்ந்தும் மறைந்தும் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஐயா LG Murugaiyan அவர்களையும் தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறை தொடங்கிய காலங்களில் இருந்து தற்போது வரை சமூக பற்றோடு ஆதரவளித்து வரும் தேவேந்திரகுல வேளாளர் உறவுகள் அனைவரையும் இந்த மாலை நேரத்தில் வணங்குகிறேன். நான் உங்கள் அன்பு சகோதரன் VSMuthukumar. இன்றைய பதிவு யாருக்காக என்றால் தமிழக முதல்வருக்கும் நாங்குநேரி சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணாச்சி ரூபி மனோகரன் அவர்களுக்கும், திருநெல்வேலி மாவட்டத்தில் தாமிரபரணி நதிக்கரை ஓரமாக நாங்குநேரி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பாளையங்கோட்டை தாலுகா அத்திமேடு கிராமம் அமைந்துள்ளது. இந்த கிராமத்தில் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் சுமார் 280 குடும்பங்களுக்கு மேல் வசித்து வருகின்றனர். இந்த மக்கள் இறந்தவர்களை அடக்கம் செய்திடும் இடுகாடானது சுமார் 75 ஆண்டுகளுக்கு முன்பாக நிலச்சுவான்தார்களின் வாய்மொழியாக அனுமதியோடு Melathiruvengadanathapuram கிராமம் சர்வே எண் 12 4A2 75 ஆண்டு காலமாக இறந்தவர்களை புதைத்து வருகின்றனர். அந்த நிலத்தில் திருவேங்கடநாதபுரம் சிற்றூராட்சி சார்பில் அடிபம்பு அமைக்கப்பட்டுள்ளது, சாலை வசதி செய்து கொடுக்கப்பட்டுள்ளது. அத்திமேடு தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் 75 ஆண்டு காலமாக இறந்தவர்களை அடக்கம் செய்திடும் நிலமானது தனியார்கள் பெயரில் தற்போது வரை இருந்து வருகிறது. அந்த நிலத்தினை அரசு தனக்குள்ள அதிகாரத்தின்படி கையகப்படுத்தி அத்திமேடு தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்களின் பெயரில் பட்டா ஏற்படுத்தி தர வேண்டுமென கடந்த 8/12/2025 அன்று அத்திமேடு தேவேந்திரகுல வேளாளர் ஊர் தலைவர்கள், சமுதாய மக்கள், தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் உறவின்முறை சார்பில் நிர்வாகிகள் திரட்சியாக கலந்து கொண்டு திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் தமிழக அரசுக்கு கோரிக்கையை தெரிவிக்கும் விதமாக கோரிக்கை மனு அளித்துள்ளோம். இந்த மனு மீது தமிழக முதல்வர் அவர்கள் உரிய கவனம் செலுத்திடல் வேண்டும். நாங்குநேரி சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணாச்சி ரூபி மனோகரன் அவர்கள் அரசுக்கு அழுத்தம் கொடுத்திடல் வேண்டும். கொடுத்து அத்திமேடு தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்களுக்கு மேற்படி நிலத்தின் பட்டா வழங்கிட நடவடிக்கை எடுத்திடல் வேண்டும் என தமிழ்நாடு தேவேந்திர குல வேளாளர் உறவின்முறை சார்பில் மாண்புமிகு தமிழக முதல்வர் மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்களிடமும் நாங்குநேரி சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணாச்சி ரூபி மனோகரன் அவர்களிடமும் தமிழ்நாடு தேவேந்திர குல வேளாளர் உறவின்முறை சார்பில் வேண்டுகோள் விடுக்கிறோம். நீங்கள் நிறைவேற்றி தருவீர்கள் என நாங்கள் நம்புகிறோம். உங்களுடைய உத்தரவு அத்திமேடு தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்களுக்கான பட்டா உத்தரவை வழங்கும் நாளை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.